பாலியல் குற்றச்சாட்டு எதிரொலி புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தரை முற்றுகையிட்ட மாணவர்களை போலீசார் அடித்து தரதரவென்று இழுத்து செல்லும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் பேராசிரியர் மீது மாணவி ஒருவர் அளித்த பாலியல் புகார் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக மாணவிகள் கூறும் பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறியும், மேலும் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடும் பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் துணைவேந்தர் அலுவலகம் முன்பு மாணவர்கள் நேற்று பிற்பகல் சிறைப்பிடித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நள்ளிரவு வரை இந்த போராட்டம் நீடித்த நிலையில் மாணவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பு தராததால் மாணவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தடியடி நடைபெற்றது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை காவல்துறையினர் தலைமுடியை பிடித்து தரதரவென்று இழுத்து செல்லும் காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் நள்ளிரவில் அப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி நெட்டப்பாக்கத்தில் புதிதாக அமைந்துள்ள கிராம நிர்வாக அலுவலகத்தை முதல்வர், அமைச்சர் மற்றும் துணை சபாநாயகர் திறந்து வைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நெட்டப்பாக்கத்தில் புதிதாக கிராம நிர்வாக அலுவலகம் 40 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த அலுவலகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், நெட்டப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை துணைத் தலைவருமான ராஜவேல் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தனர். தாசில்தார், கிராம அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், நெட்டப்பாக்கம் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
Sir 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 sir.
திருபுவனை வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூய்மைப்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன், திருபுவனை கிராமம், திருபுவனை உபரிநீர் வாய்க்கால், திருபுவனை வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை 5,81,100 ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நடைப்பயணம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்றது.
புதுச்சேரி ஸ்கொயர் கேன்சர் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் கேன்சர் நோய் குறித்து விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே தொடங்கிய நடைப்பயணத்தை போக்குவரத்து காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நடைப்பயணமானது கடற்கரை சாலை, சுப்பையா சாலை மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக கம்பன் கலையரங்கை அடைந்தது. இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்ட செவிலியர் மாணவ மாணவிகள் பிங்க் நிறத்தில் தொப்பி மற்றும் டி ஷர்ட் அணிந்து விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தியவாறு சென்றனர். இதில் 200க்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
சதீஷ். ஓகே.
அண்ணா நீங்க.
லாஸ்பேட்டை தொகுதியில் உழவர்கரை நகராட்சி மூலம் மீன் அங்காடியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதி உழவர்கரை நகராட்சி சார்பாக நீண்ட ஆண்டுகளாக சாலையில் வியாபாரம் செய்து வந்த பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரிடம் இதுகுறித்து கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து உழவர்கரை நகராட்சி அதிகாரிகளுடன் கலந்தாலோசனை செய்த பின்பு அப்பகுதியில் இருந்த அரசு இடத்தை மீன் அங்காடியாக மாற்றி அமைத்துக் கொடுத்துள்ளார். மேலும் அவர்களுக்கு கழிப்பறை வசதியும் தயார் செய்துள்ளார். இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், மீன் வியாபார பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
உள்ள இருந்தா பார்வை தெரியாது. ஒரு நிமிஷம் உள்ள இருந்தா பார்வை தெரியாது. ஒரு நிமிஷம் உள்ள இருந்தா பார்வை தெரியாது.
அரியாங்குப்பம் காமராஜர் திருமண மண்டபத்தில் நியாய விலை பட்டாசு விற்பனையை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
வருகிற தீபாவளியை முன்னிட்டு அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருமண மண்டபத்தில் புதுச்சேரி நியாய விலைக்கடை ஊழியர்கள் சங்கத்தின் மலிவு விலை பட்டாசு விற்பனையை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து முதல் விற்பனையை பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மற்றும் நியாய விலைக்கடை ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் மேலாளர், இயக்குனர் கலந்து கொண்டனர். இந்த பட்டாசு விற்பனை கூடத்தில் 93 வகையான பட்டாசுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் பொதுமக்கள் வாங்கி சென்று தீபாவளி விழாவை சிறப்பான முறையில் புத்தாடை அணிந்து கொண்டாடுங்கள் என்று இந்த ஏற்பாட்டினை செய்து வருகின்றனர்.
அங்கே போகலாம்.
கரெக்டாக அரியாங்குப்பம்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் செயின் பறிப்பு சம்பவங்களை தடுக்க ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வரும் CBCID police அதிகாரி என கூறி மூதாட்டியை நம்ப வைத்து நகையை கொள்ளையடித்த மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான பட்டானூர் கலைவாணர் நகர் விரிவு பகுதியை சேர்ந்தவர் 61 வயதான சாந்தி வீட்டு வேலை செய்து வருகிறார். தனது வேலைகளை முடித்துவிட்டு நேற்று முன்தினம் லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியில் வசித்து வரும் தனது மகனை பார்க்க குறிஞ்சி நகர் விரிவு 2வது குறுக்கு தெரு அருகே சென்றபோது அங்குள்ள மரத்தின் கீழே நின்றிருந்த மர்ம நபர்கள் 2 பேர் சாந்தியை அழைத்து தாங்கள் CBCID காவல் அதிகாரிகள் எனவும் இப்பகுதியில் செயின் பறிப்பு அதிகம் நடப்பதால் சாதாரண உடையில் ரகசியமாக கண்காணித்து வருவதாகவும் இங்கு செயினை போட்டுக்கொண்டு செல்ல வேண்டாம், செயினை கழட்டி பையில் வைத்துக் கொண்டு செல்லுமாறு காவல்துறையினர் தோரணையில் மிரட்டியுள்ளனர். மேலும் நகை அணிந்து தனியாக வந்தால் 1000 ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் கூறியதால் அதிர்ச்சியடைந்த மூதாட்டி கழுத்தில் அணிந்திருந்த 3 சவரன் தாலி செயினை கழட்டியுள்ளார். உடனே அதனை வாங்கிய அந்த நபர்கள் காகிதத்தில் மடித்து மூதாட்டியின் பையில் வைத்துள்ளனர். அதன் பிறகு மகன் வீட்டிற்கு சென்ற மூதாட்டி பையில் இருந்த காகித பொட்டலத்தை பிரித்து பார்த்தபோது அதில் தங்க செயினுக்கு பதிலாக ஜல்லிக்கற்கள் இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து சாந்தி அளித்த புகாரின் அடிப்படையில் லாஸ்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மூதாட்டி சாந்தி கூறுகையில், வீட்டு வேலை செய்து சிறுக சிறுக சேகரித்த தாலி செயினை காவல்துறையினர் என கூறி மிரட்டி பறித்து சென்றுள்ளனர் என்றும் இதனால் கடந்த 2 நாட்களாக தூக்கமின்றி தவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
எங்க நடந்தது?
மொண்டியில் இருக்கிறாங்க. சிஐடின்னு சொல்லி கழுத்தில் ஒத்தையில் ஏன் போகிறீங்க, செயின் அவுத்து பையில் பேப்பரில் வச்சு மடித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவுத்து மிரட்டி வாங்கி வச்சாங்க. பர்ஸில் வைக்கிறேன்ட்டு கல்லை வச்சு கொடுத்துட்டாங்க. அது இங்கே நிறைய திருட்டுலாம் போகுதுன்னு சொல்லி மிரட்டினாங்க. எதுக்கு செயின் போட்டுன்னு வரீங்க அப்படின்னு கேட்டு வாங்கி மடித்து கொடுத்தாங்க.
காரைக்காலில் டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த இளைஞரை எந்த காரணமும் இல்லாமல் தாக்கிய காவல் கண்காணிப்பாளர்.
காரைக்கால் திருநள்ளாறை சேர்ந்தவர் முகமது அஃப்ரித். இவர் 8ஆம் தேதி இரவு சுமார் 8:30 மணியளவில் திருநள்ளாறில் உள்ள டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது வடக்கு காவல் கண்காணிப்பாளர் முருகையன் தலைமையில் ரோந்து சென்று திருநள்ளாறு காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் உட்பட சுமார் 30க்கும் மேற்பட்ட காவலர்கள் அணிவகுத்து வந்தனர்.
அப்போது டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த முகமது அஃப்ரீத்தை அழைத்த கண்காணிப்பாளர் முருகையன் மற்றும் செந்தில்குமார் லத்தியால் தாக்கியுள்ளனர். மேலும் அணிவகுப்பில் வந்த ஒரு சில காவல்துறையினரும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த முகமது அஃப்ரீத் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றார். எதனால் தன்னை காவல்துறையினர் தாக்கினார்கள் என்று தெரியாமல் மன உளைச்சலில் இருந்த முகமது அஃப்ரீத் காவல்துறை தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் டீ கடையில் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருந்த தன்னை எந்த காரணமும் இல்லாமல் தாக்கிய கண்காணிப்பாளர் முருகையன் மற்றும் ஆய்வாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியதுடன் காவல்துறையினர் தாக்கியதற்கான CCTV ஆதாரங்களையும் அவர் வழங்கினார்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை தாக்கிய போலீசார்களை சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தெரிவித்துள்ளார்.
சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள புதுச்சேரி மாநிலத்தில் 51 மொழிகள் பேசக்கூடிய 198 நாடுகளைச் சேர்ந்த மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மத்திய பல்கலைக்கழக மாணவியிடம் அத்துமீறி நடந்து கொண்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். பாலியல் புகாரை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய துணைவேந்தர் நடவடிக்கை எடுக்காமல் போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது தாக்கியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாணவர்கள் போராட்டத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது அரசின் கடமை. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ஆகியோர் தலையிட்டு மாணவர்களை அழைத்து பேசி போராட்டத்திற்கு முடிவு காண வேண்டும் என வலியுறுத்தினார். மாணவர்களை தாக்கிய காவல்துறையினர் மீதும் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்து விசாரணை கமிஷன் அமைத்து மாணவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சாய் சரவணன் குறித்து முதலமைச்சர் தெரிவித்த பதில் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு எந்த பிரச்சனைக்குமே வாய் திறக்காத முதலமைச்சர் சாய் சரவணன் பிரச்சனைக்கு வாய் திறந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். ஊசுடு தொகுதியில் முதலமைச்சர் தலைமையில் 28 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்றுள்ளது. மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் கொண்டு வரும் போது அதை எதிர்த்தால் அந்த திட்டங்களை கைவிட்ட முதலமைச்சர் தான் நமது முதலமைச்சர். அவர் என்னை பற்றி பேசுவது மிகவும் சந்தோஷமாக உள்ளது என்று தெரிவித்தார். ஆதிதிராவிடர் நலத்துறையில் இயக்குநராக இருந்த இளங்கோவன் பணியிலிருந்து மாற்றப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது எதனால் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
மாணவர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறது சொல்லிட்டு காரைக்கால ஒரு புகார் இருந்தது. அது சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேற்றைய தினத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாணவர்கள் செல்வங்கள் வந்து நாங்க வந்து இன்டர்னல் யூனியன் கமிட்டி சொல்லிட்டு 1-2 ப்ரொஃபஸர், அதாவது பிசிக்கல் எஜுகேஷன் ப்ரொஃபஸரும் இன்னொரு ப்ரொஃபஸரும் இந்த மாதிரி பாலியல் பிரயோகம்லாம் நீங்க வந்து எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் வந்து பிசி வந்து.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளான சாலை வசதிகள், மின்சார வசதிகள், குடிநீர் தட்டுப்பாடு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பல கட்ட கோரிக்கைகளாக முன்வைத்தும் அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்று அனைத்தையும் நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவு முதல் மெயின் ரோட்டில் குறுக்கு தெரு மற்றும் கற்பக விநாயகர் கோவில் தெருவிற்கு இடைப்பட்ட பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 5,20,000 ரூபாய் செலவில் உழவர்கரை நகராட்சி மூலம் அமைக்கப்பட்டு அதன் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமல அறக்கட்டளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா அடுத்து வாங்க, வைக்காத வாங்க. வாங்க சார். அடுத்த கல்
அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு முனைவர் அருள்செழியன் தலைமையில் உழவர்கரை தொகுதி சார்பாக பூங்கொத்து வழங்கி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
அதிமுக மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகன் பிறந்த நாளையொட்டி அவரை நேரடியாக பல கட்சி தலைவர்கள், அதிமுக நிர்வாகிகள் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக உழவர்கரை தொகுதி அதிமுக பிரமுகரும் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவருமான முனைவர் அருள் செழியன் தலைமையில் உழவர்கரை தொகுதியை சார்ந்த முருகன், கெவின், அரவிந்த், ராம், லக்ஷ்மணன், ஜோசப் மற்றும் அருள் செழியன் ஆதரவாளர்கள் 50க்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக சென்று ஆளுயர மாலை அணிவித்து பூங்கொத்து வழங்கி பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இளைஞரணி மாநில பாசறை செயலர் தமிழ் மற்றும் அதிமுக பிரமுகர் பிரபாகரன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பாருங்கண்ணா, நாங்க பாருங்கண்ணா, தள்ளி வாங்கண்ணா. நான் தமிழ் தானே, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஓகே.
காரைக்கால் அரசு உள்விளையாட்டு அரங்கில் உலக போர்க்கலை மாஸ்டர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டியை அமைச்சர் திருமுருகன் குத்து விளக்கேற்றி போட்டியை துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு உள் விளையாட்டு அரங்கில் உலக போர்க்கலை மாஸ்டர் சங்கத்தின் சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி போட்டியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வீரர்கள் தங்களது திறமைகளை மேடையில் வெளிப்படுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் Japan grand master Masanobu Sato மற்றும் மலேசியா கிராண்ட் மாஸ்டர்கள் ரத்தினம் ராஜசேகரன், புதுச்சேரி ஸ்கில்டோ அசோசியேஷன் தலைவர் திருமுருகன், டாக்டர் தாமஸ் ஜோசப் மற்றும் பிரேம்ஜித் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த போட்டியில் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்து சுமார் 800க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு கராத்தே, குமித்தே, சிலம்பம் போன்ற பல்வேறு போட்டிகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை நடுவர் கிராண்ட் மாஸ்டர் ஜோதிநாத், தொழில்நுட்ப இயக்குனர் கிராண்ட் மாஸ்டர் செல்வபாண்டியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் குமார் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கில்பர்ட் கிறிஸ்டியன் நன்றி தெரிவித்தார்.
போன்ற கலைகளில் நம்ம தேர்வு பண்ணி அதுலேயும் போய் நம்ம ஒரு சாம்பியன்ஷிப் வாங்குற அளவுக்கு நம்ம வளரணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு குமார் சார்களுக்கும் மற்றும் இந்த டீமில் உள்ள அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து.
புதுச்சேரி அரசு தேசிய மனநல திட்டம் சார்பில் உலக மனநல தின மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு தேசிய மனநல திட்டம் சார்பில் உலக மனநல தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு மனநல திட்டத்தின் சார்பாக மேட்டுப்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி வரை உலக மனநல விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் கலைவாணன், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் உதயசங்கர், மனநலத்துறை திட்ட அதிகாரி டாக்டர் பாலன், மனநல மருத்துவர்கள் doctor Madan, doctor Aravind, doctor Vidya கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். இந்த பேரணி கதிர்காமம் புதுச்சேரியின் முக்கிய வீதிகளில் உலக மனநல முழக்கங்கள் மற்றும் கையேடு பதாகைகளை ஏந்தி செவிலிய மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை தேசிய மனநலத்திட்ட அதிகாரி பாலன் பொன்மணி ஸ்டீபன், மனநல மருத்துவர்கள் மதன், அரவிந்தன், வித்யா மற்றும் மனநல ஆலோசகர் ராஜா பொன்னி, மனநல செவிலியர் பிரியதர்ஷினி பேரணியை ஒருங்கிணைத்தனர். இதில் மதர் தெரேசா செவிலியர் கல்லூரி, AGP செவிலியர் கல்லூரி, இந்திராணி செவிலியர் கல்லூரி, மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி, ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரி மற்றும் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி மாணவிகள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என 400க்கும் மேற்பட்டோர் பேரணியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காலை 10 மணி அளவில் கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவ கல்லூரி கருத்தரங்கு கூடத்தில் உலக மனநல தினம் மாதத்தை முன்னிட்டு கருத்தரங்கு நிகழ்ச்சியை மருத்துவ இயக்குநர் உதயசங்கர், காவல்துறை கண்காணிப்பாளர் ரகுநாயகம், மனநலத்திட்ட அதிகாரி பாலன் பொன்மணி ஸ்டீபன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் பாலன் பொன்மணி ஸ்டீபன் மனநல திட்ட அதிகாரி வரவேற்புரை வழங்கினார். நடைபெற்ற பேச்சு போட்டியில் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் மதன், மனநலத்துறை மருத்துவர், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி கதிர்காமம், மன அழுத்தம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தற்கொலை தடுப்பு முறைகள் மற்றும் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்று மாணவர்களிடையே கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் அரவிந்தன், மனநல மருத்துவர், மாணவர்களிடையே தற்கொலை எண்ணங்கள் எவ்வாறு கையாள்வது என்று விளக்கமாக எடுத்துக் கூறினார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியாக மனநல மருத்துவர் வித்யா நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியை தேசிய மனநல ஆலோசகர்கள், மனநல செவிலியர்கள் மற்றும் மனநல ஊழியர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
பட் அதுவும் வந்து ஒரு பிரெயினும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான மசில். ஸோ அதை வந்து நம்ம ரிலாக்ஸ் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சது, மேபி நான் டெக்னிக்கலாக வந்து டாக்டர்ஸ் மாதிரி இல்லாமல் இருக்கலாம், பட் எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு
வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை விபத்துகளை தடுப்பதற்கு முக்கிய பகுதிகளில் தற்காலிக பேரிகார்டுகள் அமைத்து விபத்துகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
புதுச்சேரி மேற்கு போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் அறிவுறுத்தலின்படி சாலை விபத்துகளை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வில்லியனூர் பைபாஸ் சாலை வழியாக தினம்தோறும் லட்சக்கணக்கான கனரக வாகனங்கள், பேருந்துகள், பள்ளி பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் என பல்வேறு வாகனங்கள் சென்று வருகின்றன.
மேலும் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி முதல் கோட்டைமேடு பைபாஸ் சாலை வரை சாலையின் நடுவில் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டு சாலை விதிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகிறது. இருப்பினும் முக்கிய பகுதிகளான பள்ளி மாணவர்கள் செல்கின்ற பகுதி மற்றும் சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் செல்கின்ற பகுதிகளில் தடுப்பு சுவர் இடைவெளி உள்ள பகுதியின் வழியாக பொதுமக்கள் சாலையை கடப்பதற்கு முற்படும் பொழுது ஏற்படுகின்ற எதிர்பாராத விபத்துகளை தடுப்பதற்காக தற்காலிக பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு சாலை விபத்துகளை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பூஜ்ஜியம் விபத்து என்கிற இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள துலுக்கான் வாஞ்சல் வாய்க்காலுக்கு புதிய கதவணை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் ஊசுடு ஏரி அதிக நீர் வெளியேற்றும் வாய்க்கால் மற்றும் துலுக்கன் வஞ்சல் கதவணையில் சேதமடைந்த கதவணை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை 14,84,910 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் சுதீஷ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. கொஞ்சம் பூ போக சொல்லணும்.
எத்தனை தடவை ஓட்டுங்க?
வில்லியனூர் ஒட்டாம்பாளையத்தில் ரூபாய் 19 லட்சம் செலவில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சி கொம்பாக்கம் வார்டுக்குட்பட்ட ஒட்டாம்பாளையம் கர்மவீரர் காமராஜர் ஆசிரியர் குடியிருப்பு பகுதி மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின்துறை மூலம் 19 லட்சம் ரூபாய் செலவில் 315 கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி 10வது குறுக்கு வீதியில் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கப்பட்டது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கூடுதல் திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் அருணகிரி, இளநிலை பொறியாளர் அரவிந்தன், ஊழியர்கள் சுப்பிரமணி, வீரப்பன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கற்பூர சகந்தாः நூதன அஸ்தபதாண்ட தேகதாத்யாஸ்மா தேகதான்ன ஜெகதியவாத்யே பஞ்சாச்சல வஞ்சமான.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா, வெயிட் பண்ணுங்க. ஓகேண்ணா. ஈத்தூனா.